வணக்கம் மக்களே, பாருங்கள் நம்ம தோட்டத்தில் கொய்யா மரம் இருக்குதுங்க. நல்லா சூப்பராக காய் வந்திருக்குதுங்க. இது சீசனே கிடையாது, இருந்தாலும் நிறைய காய் இருக்குதுங்க. நல்லா காயாகவும் இல்லை, நல்லா பழுத்து இருக்குதுங்க. பாருங்கள், அணில் வந்து விடுறதில்ல, கிளி வந்து விடுறதில்ல, எல்லாம் கொத்தி சாப்பிட்டு போயிடுதுங்க. இது வந்து விட்டு இருந்தேன் அப்படியே, நான் சரி நம்ம அறுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருந்தேங்க. பார்த்தாச்சுன்னா கிளியும் அணிலும் வந்து விடுறதில்லைங்க. ரொம்ப நாஸ்தி பண்ணி பாருங்கள், எல்லாம் கொத்தி சாப்பிட்டு பாதி பாதி அப்படியே அப்படியே விட்டுட்டு போயிடுதுங்க. கிளி ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் காட்டணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் வீடியோ போட்டேங்க. செடி வந்து ஒரே செடி தாங்க இருக்குது, ஆனால் காய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி காய் வரும்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு நல்லா காய் காய்க்குங்க. நல்லா சூப்பரான செடிங்க. நல்லா வந்து இது வாங்கிட்டு வந்து தாங்க வச்சேன் அந்த செடியை வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடியோலாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம தோட்டத்திலே தாங்க இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏதேதோ ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க, விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர்.